வணக்கம் உறவுகளே, அனைத்து முருக பக்தர்களுக்கும் தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குற அனைத்து முருக பக்தர்களுக்கும் முருகனோட அருள் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். இந்த சேனலில் நம்ம முருகப்பெருமானோட பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, நாளைக்கு வர்ற தைப்பூசத்தை வீட்டிலேயே எளிமையான முறையில் எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல தைப்பூசம் அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். தைப்பூசம் என்பது தை மாதத்தில் வர்ற பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வர்றதுனால தான் அந்த நாளை நம்ம தைப்பூசமாக கொண்டாடிக்கிட்டு வர்றோம். நாளைக்கு வர்ற தைப்பூச தினத்துக்காக பல பேர் விரதம் இருந்துக்கிட்டு வர்றோம். இந்த தைப்பூச தினத்தில் முருகப்பெருமானுக்கு பல்வேறு வழிபாடுகள் செஞ்சுக்கிட்டு வருவாங்க. ஒரு சிலர் பால் குடம் எடுப்பாங்க, ஒரு சிலர் காவடி எடுப்பாங்க, ஒரு சிலர் பாத யாத்திரையாக நடந்து போவாங்க. இந்த மாதிரி நிறைய வழிபாடுகள் இருக்குது. அதில் ஒரு சில வழிபாடுகளை பற்றி தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். இந்த வழிபாடை யார் வேணால் செய்யலாம். இந்த வழிபாடு செய்கிற அனைத்து முருக பக்தர்களுக்கும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். நம்ம பொதுவாக வழிபாடு அப்படிங்கிறது எதுக்கு செய்கிறோன்னா, நம்மளோட பொருளாதார நிலை மேம்படணும், நம்மளோட நோய் நீங்கணும், நமக்கு தொழில் நல்லபடியாக போகணும், சொந்த வீடு வாங்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு வழிபாடுமே செஞ்சுக்கிட்டு வர்றோம். ஆனால் குறிப்பாக அதுலேயும் பொருளாதாரத்தில் மேம்பாடு அடையணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நிறைய பேர் விரதம் இருந்துட்டு வர்றாங்க. இந்த வழிபாடை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். தைப்பூச தினத்தில் தான் நம்ம முருகப்பெருமானுக்கு அன்னை பார்வதி தேவி தன் அனைத்து சக்திகளையும் ஒன்று சேர்த்து ஒரு வேலை உருவாக்கி கொடுத்தாங்க. அந்த வேல் ஞான வேல் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வேலை நம்ம ஆயுதமாக வழிபடுறதை தாண்டி சித்திரமாக வழி வழிபடுவது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த வேலை ஞானவேல், வஜ்ரவேல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த வேலை நம்ம மாக்கோலத்தில் வரைஞ்சு நம்ம பூஜை செய்கிறப்ப அது சிறப்பான பலன்களை தரும். நம்ம வீட்டில் இருக்க பூஜை அறையோட தரையில் கோமியம் கிடைச்சா கோமியத்தை வச்சு ஃபஸ்ட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணிடுங்க. கோமியம் கிடைக்காதவங்க பன்னீர் வச்சு கூட அந்த இடத்த சுத்தப்படுத்தலாம். பன்னீரும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தண்ணீரால் அந்த இடத்த சுத்தப்படுத்திட்டு கொஞ்சமாக நெய் போட்டு அந்த இடத்த நல்லா மெழுகிட்டு அந்த இடத்துல யாரோட காலுமே படாத மாதிரி இருக்கணும். ஏன்னா நீங்கள் கால் படுற மாதிரி இடத்துல அந்த இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வழுக்குனாலும் வழுக்கி விட்டுரும். அதனால் கால் படாத இடத்த தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல பன்னீரால் ஃபஸ்ட்டு கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நெய்யால் மெழுகி மறுபடியும் அந்த இடத்துல பன்னீராலேயோ தண்ணீரை தண்ணீராலேயோ அந்த இடத்த கழுவி விட்டுட்டு அந்த இடத்துல மாக்கோலம் போடணும். அதாவது பச்சரிசி ஊற வச்சு அதை அரைச்சி அதில் வேல் வந்து நம்ம சித்திரமாக வரையணும். அந்த வேல் ரெண்டு அடி தான் இருக்கணும், அதற்கு மேலே வரையக்கூடாது, ரொம்ப பெருசாக வரையக்கூடாது. ரெண்டு அடி மட்டும் வரைஞ்சா போதும். வேலோட தலைப்பகுதி, வேலோட தண்டு பகுதி எல்லாத்தையுமே வரைஞ்சிடணும். அந்த அரிசி மாவு கூட நம்ம கொஞ்சோண்டு மஞ்சள் சேர்த்து தான் இந்த வேலை வரையணும். வேல் வரைஞ்சிட்டு வேலோட நடுப்பகுதியில் மூணு பட்டை போடணும். அந்த பட்டையோட நடுப்பகுதியில் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். இந்த பூஜைக்கு சிகப்பு நிற மலர்கள் பயன்படுத்துவது மிக மிக விசேஷம். கிடைக்காதவங்க எந்த கலர் மலரை வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சிகப்பு நிற மலர் என்பது மிக மிக விசேஷம். சிகப்பு நிற மலர் அப்படின்னா அரளிப்பூ எடுத்துக்கலாம், இல்லை தாமரை பூ எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி இட்லி கொத்து பூ, சிவப்பு நிறத்தில் இருக்க இட்லி கொத்து பூவை நம்ம எடுத்துக்கிறலாம். சிவப்பு மலர்களால் நம்ம பூஜை செய்கிறப்ப அது சிறப்பான பலன்களை நமக்கு தரும் அப்படிங்கிறதுனால தான் சிவப்பு நிற மலரை எடுத்துக்கிற சொல்கிறேன். கிடைக்காதவங்க எந்த கலர் பூ வேணால் எடுத்து பூஜை செய்யலாம். இந்த பூஜை செய்கிறப்ப வேல்மாறல் படிச்சுக்கிட்டே நம்ம ஒவ்வொரு பூவாக எடுத்து அந்த வேலுக்கு பூஜை செய்யலாம். வே முருகனுக்கு பிடித்த எந்த பாடல்கள் வேணால் பாடலாம். நம்ம வேல் வரைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறதுனால வேல்மாறல் படிக்கிறது ரொம்ப விசேஷம். வேல்மாறலோ, கந்தகுரு கவசமோ, கந்த சஷ்டி கவசமோ, இல்லை முருகனுக்குரிய நூற்றி எட்டு போற்றியோ, இல்லை ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு முறை சொல்லி அந்த பூவை போட்டு நம்ம அர்ச்சனை செய்யலாம். இந்த வேலுக்கு, அதாவது நம்ம சித்திரமாக வரைஞ்சிருக்க இந்த வேலுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த விளக்குமே ஏற்ற வேணாம். நம்ம வீட்டில் பூஜை அறையில் விளக்கு போட்டுட்டு தான் நம்ம இந்த பூஜை செய்ய போகிறோம். அதுக்கா அதனால் இதுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த விளக்கும் நம்ம ஏற்ற வேணாம். வெறுமனே முருகனுக்கு பிடித்த பாடல்களை பாடி பூவால் பூஜை செஞ்சாலே போதும். அடுத்து இந்த பூஜைக்கு நம்ம நெய்வேத்தியமாக என்ன வைக்கலாம் அப்படின்னா தேனும் தினைமாவும் கலந்து வைக்கலாம். அப்படி இல்லாட்டி தேனும் பாலும் கலந்து வைக்கலாம். அப்படி இல்லாட்டி நெய்யும் தினை மாவும் கலந்து உருண்டை பிடிச்சி நம்ம இந்த வழிபாடுக்கு நம்ம நெய்வேத்தியமாக வைக்கலாம். தினை மாவும் தேனும் முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு நெய்வேத்தியம். ஏன்னா வள்ளி பிராட்டி முருகப்பெருமானுக்கு தேனும் தினைமாவும் கலந்து கலந்து தான் அதிகமாக கொடுப்பாங்களாம். அதனால அவருக்கு அந்த தேனும் தினைமாவும் ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. அதனால அந்த நெய்வேத்தியமாக நம்ம முருகப்பெருமானுக்கு படைக்கிறப்ப அது நல்ல சிறப்பான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். முடியாதவங்க பழம் கூட வச்சு நெய்வேத்தியமாக படைக்கலாம். நெய்யும் தினைமாவும் கலந்து ஏன் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, பூச நட்சத்திரத்துக்கு உகந்த உணவு நெய், அதாவது பசு நெய். அதனால தான் நெய்யும் தினைமாவும் கலந்து வைக்கிறது ரொம்ப சிறப்பு இந்த தைப்பூச தினத்தன்று. அதுபோல் நெய் ஊற்றி விளக்கு போடுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். முடிஞ்சவங்க நெய் தீபம் போடுறது ரொம்ப சிறப்பான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். அடுத்து இந்த பூஜையை எப்போ செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் அஞ்சு டு ஆறு செய்யலாம். காலையில் செய்ய முடியாதவங்க மாலை ஆறு டு ஏழு அந்த நேரத்தில் இந்த பூஜை செய்யலாம். ஏன்னா இந்த வழிபாடை குளிர்ந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயமே. காலையில் அஞ்சு டு ஆறுக்குள்ளே ஏன் செய்யணும்னா, சூரிய உதயம் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இந்த வழிபாடை செய்யணும். அப்படி செய்ய முடியாதவங்க மாலை சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் இந்த வழிபாடை செய்கிறது நல்லது. இந்த வழிபாடை யார் வேணால் செய்யலாம். பொருளாதார நிலையில் பின்தங்கியவங்க கூட இந்த வழிபாடை செஞ்சீங்கன்னா அடுத்த வருஷம் தைப்பூசத்துக்குள்ளே நீங்களே அதுக்குரிய மாற்றத்தை கண்டிப்பாக பார்ப்பீங்க. இந்த வழிபாடை யார் எல்லாம் செய்யலாம் அப்படின்னா, மன அழுத்தம் உள்ளவர்கள், இல்லை நீண்ட காலமாக நம்ம நினச்ச ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாடை செஞ்சீங்கன்னா அடுத்த வருஷத்துக்குள்ளே நிச்சயமாக நீங்கள் எதை நினச்சி இந்த பூஜை செஞ்சீங்களோ அதை முருகப்பெருமான் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாரு. இந்த வழிபாட்டில் உங்களோட நோய் தீர்றதுக்காக மருந்து ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த மருந்தை இந்த வழிபாட்டில் நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த நோய் வந்து உங்களுக்கு நிச்சயமாக சரியாகும். மன அழுத்தம் உள்ளவங்க, எனக்கு மன நிம்மதியே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாடை செஞ்சிங்கன்னா நிச்சயமாக அது மன நிம்மதியை அதிகரித்து கொடுக்கும், மன அழுத்தத்தை குறைச்சி கொடுக்கும். இந்த வழிபாடை நம்ம தைப்பூசத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதை தொடர்ந்து கிருத்திகைக்கோ சஷ்டிக்கோ இல்லை முருகனுக்கு உகந்த எந்த நாள்லையாவது நம்ம திரும்ப திரும்ப இந்த பூஜையை நம்ம செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதை தைப்பூச தினத்தன்னைக்கு மட்டும் செஞ்சால் போதும். பூவால் பூஜை செஞ்சதுக்கப்புறம் தீப தூப ஆராதனைகள் காட்டி நம்ம இந்த பூஜையை நிறைவு செஞ்சுக்கிறலாம். நம்ம வச்ச நெய்வேத்தியத்தை வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே பகிர்ந்து சாப்பிட்டுக்கலாம்.
நம்ம வரைஞ்ச வேல் சித்திரத்தை இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம பூஜை செஞ்ச அன்னைக்கு அப்படியே விட்டுட்டு அடுத்த நாள் காலையில் தண்ணீரோ இல்லை பன்னீரோ விட்டு அந்த இடத்த நம்ம ஒரு சுத்தமான துணியை வச்சு தொடச்சிடலாம். இந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. தைப்பூசத்தன்னைக்கு மட்டும் செஞ்சு வழிபடுங்க. குறிப்பாக நாள்பட்ட நோய் இருக்கிறவங்களுக்கும் மன அழுத்தம் உள்ளவங்களுக்கும் பொருளாதார நிலையில் பின்தங்கி இருக்கிறவங்களுக்கும் இந்த வழிபாடு சிறப்பான பலன்களை நிச்சயமாக பெற்றுத்தரும். ஓகே உறவுகளே, இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த தைப்பூச தினத்தில் முருகப்பெருமான் அனைவர் வீட்டிலும் எழுந்தருளி நம்ம கேட்ட அனைத்தையும் அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. நாளைக்கு வர்ற தைப்பூச தினத்துக்காக நான் எல்லா முருக பக்தர்களுக்குமே என்னோட தைப்பூச தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. செப்பிய நாவை செவ்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. இதை பார்த்துட்டு அவங்களும் பயன் பெறட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். எனக்கு ஆதரவு அளித்து கொண்டிருக்கும் அனைத்து சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் எனது மனமார்ந்த நன்றிகள்.